கொள்ளுங்கள். நன்றி, நன்றி. ஆமென். God bless you.
amen. ஹalleluya. ஆண்டவரே, இந்த வேளையிலும் உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம் ராஜா. தகப்பனே, நீங்க நல்லவர் ஐயா ராஜா, எப்பொழுதுமே நல்லவர். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவருடைய கிருபை உள் என்றும் உள்ளது தகப்பனே. ஆண்டவராய் கர்த்தாவே, யோசபாத் ஆண்டவரே தேவனே, எத்தனையோ ஆண்டவரே எதிரிகள், இது சத்தம் கேட்டு இருக்கு, எதிரிகள் எத்தனையோ படைகள் அவனுக்கு விரோதமாக வந்தாலும் கூட ஹalleluya, அவன் கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர் என்று சொல்லி சொல்லி ஹalleluya அங்கே அந்த எதிரிகளை முறியடித்தார். இந்த நாளிலே கூட அன்புக்குரிய தேவனுடைய நாமத்தை எப்பொழுதும் நாங்கள் அறிக்கையிடுவோம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஹalleluya. குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டு புறாவின் சத்தம் கேட்குது, அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை செடி பூ பூத்தது, அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை செடி பூ பூத்தது. ஹalleluya. இந்த ஏச் என்கிற யாரோ ஒருவர் அதை ஓபன் பண்ணி இருக்கிறார். தயவு செய்து அதை நீங்க இந்த மியூட்டில் விட்டால் நல்லமா இருக்கும். ஹalleluya.
ஆமா, கொஞ்சம் தடையாதான் வந்து கொண்டிருந்தது பாஸ்டர். ஆமென்.
சோத்திரம் ராஜா. ஹalleluya. அந்த ஏச் என்ற ஆக்கள் H T T P S அதை அந்த ஓபன் பண்ணி இருக்குது. ஹalleluya. குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டு புறாவின் சத்தம் கேட்குது, அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை செடி பூ பூத்தது, என் பிரியமே நீ எழுந்து வா, என் ரூபவதியே நீ எழுந்து வா, என் பிரியமே நீ எழுந்து வா, என் ரூபவதியே நீ எழுந்து வா. ஓம் குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டுப்புறாவின் சத்தம் கேட்குது, அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை செடி பூ பூத்தது, அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை செடி பூ பூத்தது, கண்மலையின் வெடிப்புகளில் தங்கும் புறாவே, கண்ணீர் சோரிந்து நிற்கும் வெண்புறாவே, கண்மலையின் வெடிப்புகளில் தங்கும் புறாவே, கண்ணீர் சொரிந்து நிற்கும் வெண்புறாவே, உந்தன் முகரூபம் அழகானதே, உந்தன் சத்தமோ மிருதுவானதே, உந்தன் முகரூபம் அழகானதே, உந்தன் சத்தமோ மிருதுவானதே. என் பிரியமே நீ எழுந்து வா, என் ரூபவதியே நீ எழுந்து வா. ஓ குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டுப்புறாவின் சத்தம் கேட்குது, அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை செடி பூ பூத்தது. இருதயத்தை கவர்ந்து கொண்ட சகோதரியே, உன் கண்களினால் என்னை கவர்ந்த மணவாளியே. இருதயத்தை கவர்ந்து கொண்ட சகோதரியே, உன் கண்களினால் என்னை கவர்ந்த மணவாளியே. உந்தன் நேசம் அது மதுரமானதே, உந்தன் நேசம் மிக இன்பமானதே, உந்தன் நேசம் அது மதுரமானதே, உந்தன் நேசம் மிக இன்பமானதே. என் பிரியமே நீ எழுந்து வா, என் ரூபவதியே நீ எழுந்து வா, என் பிரியமே நீ எழுந்து வா, என் ரூபவதியே நீ எழுந்து வா. ஓ குருவிகள் பாடும் காலம் வந்தது. ஹல்லேலூயா. சோத்திரம் ஐயா ராஜா தகப்பனே, அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவராகிய தேவனே கொடுக்கின்ற வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்திலே ஆண்டவரே பதியப்பட ஆண்டவரே நீங்க கிருப பாராட்டும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் இந்த நாளை நாங்கள் ஒப்பு தந்திருக்கிறோம் தகப்பனே. அப்பா தகப்பனே, இந்த நாளிலும் ஐயா உம்முடைய கரத்தை வைத்து உம்முடைய ஜனங்களை நீர் ஆசீர்வதிக்கிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இந்த வேளையிலே கூட நாங்கள் ஒரு சில வசனங்களை நாங்கள் இன்றைக்கு தியானித்து பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஐயா ராஜா தேவனே. ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரத்திலிருந்து ஆஹ் ஒரு ஆஹ் ஒரு சில வசனங்களை முதலாவது பார்த்து அதுக்கு பிற்பாடு இந்த நாளிலே ஆண்டவராகிய தேவனுடைய நாமங்களை குறித்து நாங்கள் இந்த நாளிலே கவனித்து பார்க்க போறோம். ஹல்லேலூயா. இது இந்த பத்தாம் அதிகாரத்திலே பாருங்கள், ஒன்பதாவது வசனம், அதுக்கு முன்பாக எட்டாவது வசனத்தை பார்ப்போமாக இருந்தால், இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தேவனுடைய வார்த்தை வேதம் சொல்லுகிறது விசுவாசத்தின் வார்த்தையே என்று. ஹல்லேலூயா. அதுக்கு பிற்பாடு ஆண்டவர் சொல்லுகிறார் என்னவென்றால், கர்த்தராய் இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ஹல்லேலூயா. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா, இந்த வார்த்தை, அந்த விசுவாசத்தின் வார்த்தை நம்முடைய இருதயத்திலே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லப்படுகிறது. இந்த இருதயத்திலே தேவ வார்த்தை இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த வார்த்தையை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் வாயினாலே அந்த வார்த்தைகளை நாங்கள் எப்பொழுதும் அறிக்கை பண்ண வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆனபடினால் இந்த நாளிலே கூட அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்தை குறித்த வார்த்தைகளை நாங்கள் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தைகளை எடுத்து அன்புக்குரியவர்களே, உங்கள் இருதயத்திலே அதை போட்டு, அது மட்டுமல்ல வாயினால் ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ணுங்கள். தேவன் நம்முடைய சூழ்நிலைகள் மத்தியிலே அந்த வார்த்தைகளுடைய வெளிச்சத்தை நமக்கு தருவார். ஹல்லேலூயா. சோத்திரம் ஐயராஜா. ஹல்லேலூயா. நான் வேணுமெண்டா நிப்பாட்டி திருப்பி ஸ்டார்ட் பண்ணட்டா? எங்க இருந்து அந்த சத்தம் வருதுன்னு தெரியல.
இல்ல சிஸ்டர், அது சங்கம வானொலி நிலையத்தில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை. நீங்க தொடருங்க சிஸ்டர்.
ஓ ஆ சரியா, ஆண்டவருக்கு சோத்திரம். அப்போ பாருங்கள், இன்றைக்கு நாங்கள் முதலாவது வார்த்தையாக நாங்கள் போ பார்க்க போகிற வார்த்தை ஹல்லேலூயா, ஜெகோவா மெக்காடேஸ். ஹல்லேலூயா. அதாவது ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாக்குறவர். God is my sanctification. Hallelujah. அதாவது ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாக்குற கர்த்தர். ஹல்லேலூயா. பாருங்கள் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷன் தன்னைத்தானே பரிசுத்தம் பண்ணவே முடியாது. ஹல்லேலூயா. நாங்கள் ஆண்டவரை அறியாத குடும்பத்திலிருந்து வந்த நாங்கள். ஆனபடினால் எத்தனையோ எத்தனையோ ஆஹ் காரியங்களை எங்களுக்கு சொல்லுவார்கள். நம்மை பரிசுத்தப்படுத்தும்படி எத்தனையோ காரியங்களை நமக்கு சிறிய வயதிலிருந்து சொன்னார்கள். அங்க பிரதர்ஷனம் பண்ண வேண்டும், அடியளிக்க வேண்டும், விரதங்கள் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைய நாளில கூட காலையில என் ஒரு சகோதரியோடு பேசுகின்ற வேளையிலே அவர்கள் பாருங்கள், இன்றைக்கு கந்த சட்டி கவசம் நடந்தது கோயில திருவிழாக்கள். அவர் சொல்லுகிறார்கள், அங்கே ஒரு ஹோமம் ஹோமம் வளர்க்கப்படும், அதிலே அந்த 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 கோயில் முழுக்க புகையா மாறிவிடும். அந்த மனம் எவ்வளவு தூரம் நல்லா இருக்கும். அந்த கைகளிலே கா கால்களிலே எல்லாம் அந்த அபிஷேகம், அந்த பாலுகள் எல்லாம் ஊற்றப்படும். அது எவ்வளவு திவ்யமா இருக்கும். சொல்லிக்கொண்டே இருக்கின்ற வேளையிலே நான் யோசிச்சேன், ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு அறியாமல் இருந்து தேவன் எங்களை வெளியிலே கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, இந்த லேவியராகமம் இருபதாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்திலே சொல்லப்படுகின்ற காரியங்கள், தேவன் நம்மை பரிசுத்தமாக்குற கர்த்தர். ஒருவேளை உங்களுடைய குடும்பங்களிலே அல்லது உங்களுடைய திருச்சபையிலேயோ அல்லது உங்களுக்கு அறிந்த ஜனங்கள் வாழ்க்கையிலோ அல்லது உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலோ இந்த பரிசுத்த குலைச்சல் இருக்குமாக இருந்தால் நீங்கள் திரும்ப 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 போய் அவர்களுக்கிடத்திலே அந்த பாவத்தை சுட்டி காட்டுவதற்கு பதிலாக இத்தனை இவ்வளவு காலம் நீங்க சுட்டி காட்டி இருக்கலாம், அதுலயும் எந்த வித ஒரு பயனும் இல்லை என்று சொல்லி சொன்னால் நீங்க வேத வாசனத்தை தான் நீங்கள் உச்சரிக்க வேண்டியவர்களா இருக்கிறீர்கள். அதில் எத்தனை எத்தனையோ காரியங்களிலே நீங்கள் உங்களுடைய உங்களுடைய காரியத்திலே நீங்கள் வந்து எத்தனையோ வாயாலேயோ வார்த்தையாலேயோ புத்திமதியினாலேயோ ஆலோசனையினாலேயோ அவர்களுக்கு சொல்லி இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு அதிலிருந்து வெளியில பெற முடியவில்லை. அங்கே ரோமருக்கு எழுதின நிருபம் ஏழாம் அதிகாரத்திலே கூட பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அங்கே பாருங்கள், இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அதாவது இயேசு தான் தன்னை அந்த தான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததை செய்கின்ற அந்த ஆஹ் பாவத்திலிருந்து தன்னை விடுதலையாக்கினார். ஹல்லேலூயா. எந்த மனுஷனும் எந்த ஒரு காரியத்தையும் விரும்பி செய்கிறது இல்லையா அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை? விரும்பாமல் தான் அங்கே அவன் செய்கிறான். அவனுடைய வாழ்க்கையிலே பிசாசினால் அது திணிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அதை நாங்கள் நினைவு கூர்ந்து அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனங்களை நாங்கள் அவர்களுக்காக செபிக்க வேண்டியவர்களா இருக்கிறோம். என்ன சொல்லப்படுகிறது? கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகின்ற காரியம் பாருங்கள், என்னுடையவர்களாய் இருக்கும்படி நாங்கள் அவருக்குரியவர்கள். பாருங்கள், இந்த உலகத்திலே இருக்கின்ற பிரபலமான ஆஹ் மனுஷர்கள் நமக்கு தெரிந்தவர்களாய் இருந்தால் நாங்கள் என்ன சொல்லுவோம்? அவரே எங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஆனபடினால் அவரே எங்களுக்கு தெரியும். ஆனபடினால் அவருடைய பேருக்கு இழுக்கு வராதபடி நாங்கள் எங்களை காத்து கொள்ள வேண்டும் சொல்லி ஜனங்கள் நினைப்பார்கள். சில பேருக்கு தாய் தகப்பன் நல்ல தாய் தகப்பன் இருந்தால் பிள்ளைகள் யோசிப்பார்கள், தாய் தகப்பனுக்கு இழுக்கு வராதபடி நாங்கள் அந்த தாய் தகப்பனுக்கு ஏற்ற விதமாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் சொல்லி பிள்ளைகள் யோசிப்பார்கள், நல்ல பிள்ளைகள். ஹல்லேலூயா. அதே போலதான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை இங்கே தேவன் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படியாக ஆண்டவர் என்ன செய்கிறார்? நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த. நம்ம என்ன பாருங்கள், அதாவது பரிசுத்தம் என்பது ஹல்லேலூயா அந்த உலகத்தின் காரியங்கள் மட்டுமல்ல, நமக்கு பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலக வேண்டும். ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியமா இருக்கலாம், அது தேவனை விட்டு பிரிக்கின்ற காரியமாக இருந்தால் அதுதான் பரிசுத்த குறைச்சல். அது என்ன என்ன காரியமாக கூட இருக்கலாம். ஹல்லேலூயா. அந்த காரியங்களிலிருந்து ஆண்டவர் சொல்லுகிறார், அங்கே உங்களை நான் என்ன செய்ய எது என்ன செய்தேன், என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். ஆகவே அவர்களுக்கு சொல்லுங்கள், அந்த வசனத்தை நீங்கள் அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, நீர் அப்பா ராஜா தேவனே, அப்பா நீங்கள் சொல்லி இருக்கிறீங்கள், உமக்கேற்ற பரிசுத்தவங்களாய் இருக்கும்படி ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும், எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்தும், என்ன பரிசுத்தப்படுத்தும், நாங்கள் உம்முடையவர்கள் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்முடைய நாமத்தை ஆண்டவரே வீணில் வழங்காதபடிக்கு ஆண்டவராகிய தகப்பனே எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக என்று சொல்லி ஜெபியுங்கள். ஹல்லேலூயா. இன்னும் பாருங்கள் அன்புக்குரியவர்களே, யெகோவா சாலோம். ஹல்லேலூயா. அங்கே அதாவது காட் is our piece, ஆண்டவர் தான் எங்களுடைய சமாதானம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானத்தை அங்கே சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த உலகத்தில் எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருக்கலாம். நாங்கள் வாழ்ந்த உலகத்துக்கும் இருந்த உலகத்துக்கும் இப்போது இருக்கிற உலகத்துக்கும் வித்தியாசம். நம்முடைய இலங்கை தேசத்திலே நடக்கிற காரியங்களை நீங்க காண்கிறீர்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் அந்த மனுஷனை எழுப்பாவிட்டால் இன்றைக்கு இலங்கை தேசம் அவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கும். அநேக ஜனங்கள் ஜெபித்த ஜெபங்களை தேவன் ஏற்றிருக்கிறார், கேட்டிருக்கிறார். ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்திலே நாங்கள் சுற்ற வர எத்தனையோ காரியங்கள் நமக்கு இருந்தாலும் கூட அதன் நடுவிலே தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லமுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், ஏசாயா ஐம்பத்தி மூன்றுக்கு நாங்கள் போவோமாக இருந்தால் அடிக்கடி அந்த வசனத்தை சொல்லுங்கள். உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய குடும்பங்களோ சமாதான குறைச்சல்னால் ஏதோ ஒரு காரியத்தினால் ஹல்லேலூயா அவர்கள் சமாதானம் இல்லாமல் இருப்பீர்களா இருப்பார்களாக இருந்தால் ஹல்லேலூயா இந்த வசனத்தை சொல்லுங்கள். ஹல்லேலூயா. அதிகமாக நான் என்னுடைய விசுவாச குடும்பங்களுக்காக ஜெபிப்பது வழக்கம். ஒரு சிலருடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கஷ்டங்கள், அமைதியின்மை, டிப்ரெஷன், இப்படிப்பட்ட காரியங்கள் மத்தியிலே நான் இந்த வசனத்தை அவர்களுக்காக நான் ஜெபிப்பது வழக்கம். ஹல்லேலூயா. நாலாவது வசனம், மெய்யாகவே இயேசு நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆண்டவரே, ஹல்லேலூயா. இந்த பிள்ளைக்காக நான் செபிக்கிறேன், என் கணவனுக்காக நான் செபிக்கிறேன். ஹல்லேலூயா. என்னுடைய என்னுடைய சொந்தங்களுக்காக செபிக்கிறேன் கர்த்தாவே, என்னுடைய குடும்பங்களுக்காக செபிக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய திருச்சபைக்காக நான் செபிக்கிறேன், திருச்சபை குடும்பங்களுக்காக நான் செபிக்கிறேன் கர்த்தாவே, எங்கள் தேசங்களுக்காக நான் செபிக்கிறேன் கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களுடைய மீறுதல்கள் நிமித்தம் இயேசுவே நீர் காயப்பட்டீர், எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நீர் நொறுக்கப்பட்டீர். ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்கு, எங்கள் பிள்ளைகளுக்கு, எங்கள் குடும்பங்களுக்கு, எங்களுக்கு அன்பானவர்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கிர உண்மையில வந்ததையா உம்முடைய தழும்புகளால் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவரும் குணமானார்கள் சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஹல்லேலூயா. யெகோவா சாலோம். ஹல்லேலூயா. அடுத்தது பாருங்கள், யெகோவா நிசி, ஆண்டவர் எங்களுடைய வெற்றி கொடி. இதற்கு நீங்கள் பார்க்கின்ற வேளையிலே அங்கே மோசேயினுடைய அஹ் காரியங்கள்ல, அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே கானான் தேசத்துக்கு போகின்ற வேளையிலே ஆஹ் என்ன நடக்கிறதுன்னு சொல்லி சொன்னால், அமலேக்கியர்கள் அவர்களுக்கு எதிராக வருகிறார். ஹல்லேலூயா. அப்பொழுது அந்த அமலேக்கியரை முறியடிக்கப்படும்படி அங்கே மோசே என்ன செய்கிறான்? தன் கரங்களை உயர்த்துகிறான். அப்பொழுது யோசுவா அங்கே யுத்த களத்திலே நிற்கிறான். யுத்த களத்திலே நிற்கின்ற வேளையிலே மோசேயினுடைய ஆஹ் மோசேயினுடைய கைகள் தளருகின்ற வேளையிலே இந்த அமலேக்கியர் வெற்றி பெறுகிறார்கள். அதே நேரம் அன்புக்குரியவர்களே, அங்கே மோசே தன்னுடைய கரத்தை உயர்த்துகின்ற வேளையிலே அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் தேவனுக்கு முன்பாக நம்முடைய இக்கட்டு நேரத்துல, அது என்ன இக்கட்டாக இருக்கலாம், நீங்க என்ன சூழ்நிலையில போய்கொண்டிருக்கிறீர்களா இருக்கலாம், எந்த விதமான இருளான ஆஹ் பாதையா இருக்கலாம். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா தேவனை ஆராதியுங்கள், தேவனை துதியுங்கள். ஆண்டவரே நீர்தான் ஆண்டவரே யெகோவா நிசி, ஹல்லேலூயா, நீர்தான் என்னுடைய வெற்றி கொடி. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கரங்களை உயர்த்தி இந்த வசனங்களை உச்சரியுங்கள். யெகோவா நிசியே, என் குடும்பத்துக்கு நீர்தான் ஆண்டவரே வெற்றி கொடி, என் பிள்ளைகளுக்கு நீங்க தான் வெற்றி கொடி, என் குடும்பத்துக்கு நீங்க தான் வெற்றி கொடி ஆண்டவரே, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீட்க நீங்க தான் வெற்றி கொடி ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த பொருளாதார மந்த நிலைமையை மாற்ற நீங்க தான் வெற்றி கொடி. இப்படி உச்சரித்து பாருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அடுத்தது பாருங்கள், யெகோவா ரோகி, அதாவது ஆண்டவர் என்னுடைய மேய்ப்பராயிருக்கிறார். அதை குறித்து நாங்கள் எத்தனையோ தடவை பார்த்திருக்கிறோம். சங்கீதம் இருபத்தி மூன்றை நாங்கள் ஆண்டவர் எங்களுடைய மேய்ப்பராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதை நாங்கள் கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அந்த இருபத்தி மூன்றாவது சங்கீதம் முழுவதும் ஆண்டவர் எங்களுக்கு எங்களை எங்களை லீட் பண்ணுகிறார், அதாவது எங்களை நடத்துகிறவராய் காணப்படுகிறார். அது மட்டுமல்ல, எங்களுக்கு எங்களுடைய தேவைகளை அவர் சந்திக்கிறவராயிருக்கிறார். நான் ஒன்றிலும் குறைவுபடுவதில்லை. புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் எங்களை கொண்டு போய் விடுகிறார். எங்களை நியாயமாகவும் நீதியாகவும் தேவனுக்கு முன்பாக நாங்கள் நல்லவர்களாகவும் உண்மை உள்ளவர்களாகவும் இருக்கும்படியும் அவர் எங்களை தேற்றுகிறார். தம்முடைய நாமத்தின்படி எங்களை வந்து வழி நடத்துகிறார், எங்களை தேற்றுகிறார், நியாயத்தின் பாதையில நடத்துகிறார். ஹல்லேலூயா. இன்னும் யோவான் பத்தாம் அதிகாரம் ப பத்தாம் அதிகாரத்திலும் சொல்லப்படுகிறது, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறேன். ஆனபடி அந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதம், இதை நீங்கள் திரும்ப திரும்ப உச்சரிங்கள். நான் கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு மூன்று மாதம் நான்கு மாதமா ஒவ்வொரு நாளும் இரவு ஒவ்வொரு நாளும் இரவு இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை ஏழு தடவை சொல்லுவேன். இரவிலே எழுந்திருந்து இந்த வசனத்தை சொல்லுவேன். தேவனே அரிய பெரிய மாற்றங்களை என் வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனையோ காரியங்கள் அது சில வேளை சொல்லலாம், சில வேளை சொல்ல முடியாது. ஆனா என்னுடைய வாழ்க்கையில இந்த சங்கீதத்தை நான் சொல்ல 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 ஒவ்வொரு நாளும் இரவு எழுந்திருந்து சொல்லுவேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறீர், நான் தாழ்ச்சி அடையேன், நான் குறைவுபடுவதில்லை. என்னுடைய குறைவுகள் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே தேவன் மகிமையில் நிறைவாக்குறார். நீர் எனக்காக தரித்திரராகி நீர் நான் ஐஸ்வர்யவான் ஆகும்படி, நான் விடுதலை ஆகும்படி, நான் வெற்றி பெறும்படி நீர் ஆண்டவரே தேவனை தரித்திரரானீர். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, இந்த வசனத்தை அடிக்கடி சொல்லுவேன். ஹல்லேலூயா. அவரின் ஆத்துமாவை தேற்றி, அதாவது என்னை ரெஸ்டோர் பண்ணி, அது மட்டுமல்ல அவருடைய நாமத்தின் நிமித்தம் என்ன நீதியின் பாதைகள் நடத்துகிறார். ஹல்லேலூயா. நாங்கள் மனிதர்களாயிருக்கிறோம், எத்தனையோ காரியங்களில் நாங்கள் தவறி விடுவோம். ஆனபடி ஆண்டவரே என்ன நீர் நீதியின் பாதைகளை நடத்து, என்ன நீதியாய் நடக்க உதவி செய்கிறேன். ஹல்லேலூயா. அதாவது பாருங்கள், அங்கே உம் அநியாயம் அங்கே தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இடம்பெறுவதற்கு தேவன் விரும்புகிறது இல்லை. ஹல்லேலூயா. அநியாயம் செய்கின்ற வேளையிலே தேவனுக்கும் எங்களுக்கும் இடையில பிளவுகள் உண்டாகிறது. ஜெபிக்க முடியாது, வேதத்தை வாசிக்க முடியாது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் தேவனையும் எங்களையும் அது அங்கே பிரித்து விடுகிறது. அன்புடைய இந்த வசனங்களை சொல்லுங்கள். ஹல்லேலூயா. வசனம் தான் நம்மை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவரே நீர் ஆண்டவரே என்னை தேற்றி நடத்துகிறீர், உம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகள் நடத்துகிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் சொல்லி தருவார். ஹல்லேலூயா. அடுத்தது பாருங்கள் அன்புக்குரியவர்களே, ஹல்லேலூயா. யெகோவா அங்கே ஆஹ் யெகோவா ஆஹ் ராஃபே. ஹல்லேலூயா. அதாவது ஆண்டவர் என்னுடைய மருத்துவராயிருக்கிறார், ஆண்டவர் என்னுடைய பரிகாரியாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலே பார்க்கின்ற வேளையிலே எகிப்தியருக்கு வந்த ஒரு வியாதியும் உங்களுக்கு நான் வரவிடேன். ஹல்லேலூயா. நானே உங்களை அங்கே குணமாக்குற வைத்தியர் என்று சொல்லப்படுகிறது. இந்த வைத்தியர் என்கிற காரியம் எத்தனையோ இடங்களிலே. ஹல்லேலூயா. இது உனக்கு நான் ஆரோக்கியம் வரப்படி உன் காயங்களை நான் ஆற்றுவேன். ஹல்லேலூயா. என்னுடைய நீரே என்னுடைய மருத்துவர், நீரே என்னுடைய பரிகாரி, நீரே என்னை விடுதலையாக்குறவர். ஹல்லேலூயா. என் பிள்ளைகளை நீர் தான் விடுதலையாக்குறவர், நீரே என்னுடைய பரிகாரி. ஹல்லேலூயா. இன்னும் பாருங்கள் அன்புக்குரியவர்களே, ஹல்லேலூயா. யெகோவா சிட்கேனு, அதாவது ஆண்டவர் என்னுடைய ரைச்சியஸ்னஸ். ஹல்லேலூயா.
அவர் என் என்னுடைய நியாயாதிபதி. பாருங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்திலே ஒரு விதவை என்ன செய்கிறாள்? அங்கே ஒரு அநியாயம் செய்கின்ற ஒரு நியாயாதிபதி இடத்திலே போய் தன் நியாயத்தை அவள் சொல்லுகிறாள். ஹல்லேலூயா. பாருங்கள், அவள் விதவை, அவளுடைய சொல்ல கேட்பதற்கு ஒருவரும் இல்லை. இன்றைக்கு கூட நம்முடைய தமிழர் பண்பாட்டிலே, தமிழர் சமுதாயத்திலே விதவைகளுக்கு எந்தவித அருகதையும் இல்லை. அவர்களை முன்னுக்கே வரவிட மாட்டார்கள். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கின்ற வேளையிலே இந்த விதவையானவள் பாருங்கள், அவள் தன்னுடைய காரியத்திலே அங்கே அந்த அநியாயம் அநியாயமான அந்த அநியாயம் செய்கின்ற நியாயாதிபதியிடத்திலே போய் தன்னுடைய காரியங்களை சொல்லுகிறாள். ஹல்லேலூயா. அவளுக்கு இருந்த ஹோப் என்ன, நம்பிக்கை என்ன? அன்புக்குரியவர்களே, தேவனை நம்பி இருக்கிறாள். அது மட்டுமல்ல, அவளுக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருந்தது, எப்படியாவது இந்த மனுஷன் என்னுடைய காரியங்களிலே விடுதலை தருவார். அதாவது பாருங்கள், நீ சில காரியங்களை தீர்மானிப்பீர்களாக இருந்தால் அந்த யாராலும் அசைக்கவே முடியாது. ஹல்லேலூயா. அங்கே சார்ல்ஸ் கேப்னு சொல்லி ஒரு தேவ மனுஷன் அமெரிக்கா தேசத்துல இருந்தார். அவர் மரித்து விட்டார். இப்போ அவர் சொல்லுகிறார், அவர் ஃபார்மரா இருந்தார். எத்தனையோ ஏக்கர், அஞ்சூறு அறுநூறு ஏக்கர் காணிகள். அப்போ அந்த இதுலயே அவர் ஒரு முறை சொன்னாராம், தன்னுடைய அந்த அந்த இதுல இருக்கிற பயிர்கள் இந்த வருஷத்திலே அங்கே மழை பெய்து அழித்து விடும் என்று சொல்லி தானே சொன்னாராம், வாயை திறந்து சொன்னாராம். அதுபடியே மழை வந்து அழித்ததுன்னு சொல்றார். அடுத்த வருஷம் சொன்னாராம், இது மழை வராமல் இந்த பயிர்கள் அழிந்துவிடும். அடுத்த ஹல்லேலூயா. அதுக்கு பிற்பாடுதான் இந்த வாயின் வார்த்தைகளை குறித்து அவர் அதுக்கு பிற்பாடு பாருங்கள், ஒவ்வொரு பயிருக்கு முன்பாக நின்று சொல்லுவார்களா சொல்லுவாரா, நீ செழிப்பாய், நீ நீ ஹல்லேலூயா சொல்ல சொல்ல அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வாயின் வார்த்தைக்கும் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கும் அங்கே உண்டு. ஹல்லேலூயா. ஆனபடினால் இந்த நாளிலே கூட அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய நியாயம் எதுவா இருந்தாலும் தேவனிடத்திலே சொல்லுங்கள். அப்பொழுது பாருங்கள், அந்த அநியாயம் செய்கிறவன் என்ன செய்கிறான்? இந்த எனக்கு தொந்தரவு செய்யாதபடி இவளுக்கு நியாயம் செய்ய வேண்டும் சொல்லி நியாயத்தை செய்கிறான். அதனுடைய சொல்லுகிறார், ஹல்லேலூயா, இரவும் பகலும் கூப்பிடுவருடைய காரியங்களுக்கு நீங்கள் அநியாயமா நடத்தப்படுகிறீர்களா? சும்மா வாயை மூடிக்கொண்டிருக்காதீர்கள், அல்லது மற்றவர்களிடம் போய் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். ஆண்டவர், நீர் என்னுடைய நியாயாதிபதி, நீர் எனக்கு நியாயம் செய்கிறவர். ஹல்லேலூயா. தேவைக்கு அங்கே எப்படி நியாயம் செய்யப்பட்டதோ அதே போல எனக்கு நீர் நியாயம் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. ஆனபடி ஹல்லேலூயா. அந்த வார்த்தைகளை உச்சரிக்க தேவன் கிருபை செய்தார்.
ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தெய்வமே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிறபடியா ஸ்தோத்திரம். சங்கமம் ஊழியங்களை ஆசீர்வதியும், உம்முடைய கரம் ஊழியத்திலே இருக்கும்படி செபிக்கிறேன் கர்த்தாவே. அருமையான ஐயாவையும் சௌரி டோலியை உம்முடைய கரங்களுக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், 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 ஆமேன். God bless you.
Amen.